மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட மாநகர் மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவியாக எம்.கமலா அவர்களை நியமித்து உள்ள அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒப்புதலின் பெயரில் ராகுல் ஜி அவர்களும் ஆல் இந்தியா தலைவி மகிளா அல்கா ஜி அவர்களின் ஒப்புதலில் பதவி வழங்கப்பட்டது. இதனை வழிமொழிந்து எங்கள் மாநில தலைவி பாசமிகு அசினா சையத் அவர்கள் நியமன கடித்தத்தை கமலா அவர்களுக்கு அளித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் நளினி செண்பவ் மாநில அமைப்பு மற்றும் ஒழுங்கு குழு பொதுச் செயலாளர் எம்.கமலா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் மதுரை மாநில பொதுக்குழு உறுப்பினர் வரதராஜன் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்கள் பெற்றார். பின்னர் மதுரையில் காங்கிரஸ் வளர்ச்சிக்கு நூறு வார்டுகளில் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் சாதனைகள் கூற வேண்டும் என்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன், மணிமாறன், பூக்கடை கண்ணன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.